இது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கான கூட்டம் தாங்க. இப்போ நம்ம ஃப்ரீ பஸ்ஸில் தாங்க இருக்கோம். கூட்டத்தை மட்டும் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. சரி, ஒம்பது மணிக்கு கொடுக்குற டோக்கனுக்கு இப்போ க்யூ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லைன்லேயே ஒரு ஆயிரம் பேர் நிற்பாங்க போல். ரெண்டரை மணி நேரம் வெயிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு free dharshanam டிக்கெட் கிடச்சாச்சுங்க. ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான vlog உங்களால் சந்திக்க ரொம்ப சந்தோஷங்க. த்ரீ வீக்ஸ் பேக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே இடத்துல இருந்தால் நம்ம திருப்பதிலேருந்து பழனிக்கு ஒரு ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் vlog வந்து போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அந்த vlogல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து tirumala vlog எடுத்து போட சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மே மூணு சனிக்கிழமைங்க, சாயங்காலம் ஏழு மணி ஆகுச்சு. இன்றைக்கி சாயங்காலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் free dharshanam டிக்கெட் எடுத்துகிட்டு எனக்கு எவ்வளோ நேரம் தரிசனம் ஆகுது, எப்படி தரிசனத்துக்கு நான் போகிறேன், அண்ட் அது மட்டும் இல்லாமல் எந்த ரூட்டில் தரிசனத்துக்கு போகலாம், அந்த அலிப்பிரி வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, அது என்னன்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரூம்ஸை பற்றி, மலை மேலே பார்க்க வேண்டிய இடங்கள் என்னென்ன, free dharshanam எப்படி டிக்கெட் வாங்குறது, திருப்பதியில் எந்தெந்த இடத்துல free dharshanam டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, எந்த டயத்தில் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் free dharshanam வேற ஒரு இடத்துலையும் கொடுப்பாங்க, அது எங்கன்றதெல்லாம் இந்த vlogல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒம்பது மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லி நைட்டுமே திருப்பதியில் மூணு இடத்துல நமக்கு free dharshanam டிக்கெட்ஸ் கொடுப்பாங்க. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்க விஷ்ணு நிவாசம், இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ரீனிவாசம்ன்ற காம்ப்ளெக்ஸில், இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அலிப்பிரி கிட்ட இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த மூணு இடத்துலையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லி நைட்டு ஒம்பது மணிக்கு free dharshanam டிக்கெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். சரி வாங்க, இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்க விஷ்ணு நிவாசத்துக்கு போகலாங்க. அங்கே போய் நம்ம free dharshanam டோக்கன் வாங்க போகலாம். எவ்வளோ நேரம் ஆன்றதை டோக்கன் வாங்கிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? எத்தனை மணிக்கு கிடச்சிருக்குன்றதை கூட நான் சொல்கிறேன். இதுதாங்க விஷ்ணு நிவாசம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான். அங்கே நேராக தெரியாது தான் ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு. ஸோ அப்படியே வெளியே விஷ்ணு நிவாசம் பக்கத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஸ்ஸஸும் இருக்கும் உங்களுக்கு. டிக்கெட் எடுத்துகிட்டு ஏசி பஸ்ஸுனா ஏசி பஸ்ஸு, நார்மல் பஸ்ஸுனா நார்மல் பஸ்ஸு, அப்படியே ஏறிக்கலாம் நீங்கள் மலைக்கு போகிறதுக்கு. ஸோ இப்போ வாங்க உள்ளே போய் டிக்கெட்டுக்கு க்யூவில் நிற்கலாம். நம்ம ஒம்பது மணிக்கு தான் கொடுப்பாங்க, பட் இப்போ க்யூ நிற்கும். உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து பேக் சைடு வந்தாலே போதுங்க, க்யூ இப்போயே நிற்கிது. மணி ஏழு மணிக்கு, ஒம்பது மணிக்கு கொடுக்குற டோக்கனுக்கு இப்போயே க்யூ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த லைன்லேயே ஒரு ஆயிரம் பேர் நிற்பாங்க போல். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கான கூட்டம் தாங்க. இந்த க்யூ லைன்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்டர் பாட்டிலு, மோரெல்லாம் கூட சைடில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேணுன்ற வாங்கி குடிச்சிக்கலாம்.
ரெண்டரை மணி நேரம் வெயிட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு free dharshanam டிக்கெட் கிடச்சாச்சுங்க. ஸோ ஒரு ஏழு மணிக்கு வாக்கில் க்யூவில் போய் நின்னேன். கிட்டத்தட்ட ஒம்பதரை மணி ஆச்சு நமக்கு free dharshanam டிக்கெட் கிடைக்க. நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க free dharshanam சாமி பார்க்குறதுக்கு. ஸோ இதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நான் ஒன்று சொல்லியிருப்பேன், திருப்பதியில் இன்னொரு இடத்துலையும் கொடுப்பாங்கன்னு. அது வந்து திருப்பதிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஸ்ரீவாரிமெட்டு. அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா tirumala க்கு நடந்து போகிற வழி தாங்க. திருப்பதியில் இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அலிப்பிரின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீவாரிமெட்டு. அந்த இடத்துலையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே காலையில் மட்டும்தாங்க டோக்கன்ஸ் கொடுப்பாங்க. அதோட டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டெப்ஸ் அலோவ் பண்ணுற டைமிங்ஸ் வந்து morning six A M to evening six P M வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஃபாரஸ்டான ஏரியா, அதனால் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எப்பயுமே அந்த ஸ்ரீவாரி மெட்டு கிட்ட கொடு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. சரிங்க, இப்போ நான் தூங்க போயிட்டு நாளைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் நமக்கு தரிசனம். நான் என்னோடய பிளான் பிரகாரம் பார்த்தா ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் நம்ம இங்கேருந்து கிளம்பிடலான்னு பார்க்குறேன். சரி, நாளைக்கு காலையில் உங்களை மீட் பண்ணுறேன். Good night. Hi hello guys, very good மார்னிங்க. இல்லை அப்படியே போய் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட பஸ் ஏற போகிறோம். ஸோ இங்கேருந்து ரேப்பிடோ தான் புக் பண்ணியிருக்கேன். திருப்பதியில் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ரேப்பிடோ அவைலபிள் இருக்குது, பைக் இருக்குது, ரேப்பிடோ பைக் இருக்குது, ரேப்பிடோ ஆட்டோ இருக்குது, ரேப்பிடோ கேப் கூட இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போய் பஸ் ஏறுவோம், ஓகேங்களா? ஸோ விஷ்ணு நிவாசத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கே ஆப்போசிட்டில் தெரியுது தான் உங்களுக்கு டிக்கெட் கவுண்ட்ரு. ஏசி பஸ்னாலும் ஏசி பஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் பஸ்ஸுனாலும் இங்கே டிக்கெட் எடுத்துக்கலாம். அப் அண்ட் டவுன் சேர்த்து எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் போகிறதுக்கு மட்டும் எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ தான் இப்போ டிக்கெட் எடுக்க போகிறேன். ஸோ டிக்கெட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பஸ்ஸு பக்கத்துலேயே கவுண்டரில் கொடுத்துட்டு இருப்பாங்க. நூற்றி பத்து ரூபா போகிறதுக்கு மட்டும். நீங்கள் அப் அண்ட் டவுன் சேர்த்து எடுத்துக்கிட்டால் இரநூத்தி இருபது ரூபா ஆகும் இல்லையா? ஸோ ஒரு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் உங்களுக்கு, இரநூறுவா அப் அண்ட் டவுன் சேர்த்து எடுத்துக்கிட்டால். இல்லை போகிறதுக்கு மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஒன் டென் ருபீஸ். இதே சில்ட்ரன்ஸ்க்குலாம் நைன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க ஏசி பஸ்ஸில். இதுதாங்க ஏசி பஸ்ஸோட இன்டீரியர்ஸு, நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஹாய் ஜம்மு, ஹாய். டிக்கெட் எடுத்து நீங்கள் எந்த பஸ்ஸில் வேணால் ஏறலாம், எந்த ஏசி பஸ்ஸில் வேணால் ஏறிக்கலாம் tirumala போகிறதுல. ஸோ இந்த பர்டிகுலராக இந்த பஸ்ஸில் தான் ஏறணும்னு இல்லை, எந்த ஏசி பஸ்ஸில் வேணால் நீங்கள் ஏறிக்கலாம். அதே மாதிரி நான் ஏசி பஸ்ஸஸ்க்கும் செப்பரேட்டாக டிக்கெட் கொடுத்துட்ருப்பாங்க கவுண்டர். நாங்கள் காமிச்சோம் இல்லையா ஸ்டேஷன் முன்னாடி, அந்த இடத்துல போனால் நான் ஏசி பஸ்ஸஸும் இருக்கும். அங்கே டிக்கெட் வாங்கிட்டு எந்த நான் ஏசி பஸ்ஸுக்குலாம் நீங்கள் ஏறிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அப் அண்ட் டவுன் சேர்த்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அது இன்னொரு பத்து இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும், அவ்வளோதான். ரெண்டு அப் அண்ட் டவுன் ஒரேடியாக எடுக்கிறனால. இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நமக்கு பஸ் ஜேர்னி இருக்கும். சரி வாங்க, மலைக்கு போயிட்டு நான் மற்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். நான் ஏசி பஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஜெர்னிக்கு வந்து பெரியவங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, சீனியர் சிட்டிசன்னா செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அப் அண்ட் டவுன் சேர்த்து எடுத்துக்கிட்டால் நீங்கள் பெரியவங்களுக்கு நைன்ட்டி நைன்ட்டி ஒன் எயிட்டி இல்லையா? ஸோ இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போக நூற்றி அறுபது ரூபா உங்களுக்கு நான் ஏசி பஸ்னால். அதுவும் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் வேலிடிட்டி உங்களுக்கு, ஓகேவா? எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ரிட்டன் வந்துடணும். பஸ்ஸோட டைமிங் அதான் உங்களுக்கு டிக்கெட் வேலிடிட்டி. இதே மாதிரி ஏசிக்கும் உங்களுக்கு up and down one ten one ten சேர்த்து two hundred rupees up and down both டைரெக்ஷனில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் ஸோ செவன்ட்டி டூ ஹவர்ஸில் நீங்கள் எந்த பஸ்ஸில் வேணால் ரிட்டன் வந்துடலாம் ஏறிட்டு போய்.
அதை பற்ற வைக்கிறாங்க. நான் என்ன எனக்கு காரோட நெருப்பு தான் அந்த பையன்கிட்ட கேட்குறது.
வீடே மட்டும் அரிக்குது அப்படி கரகதான் அவருக்கு. அந்த பையன்கிட்ட எப்படி
அந்த ஸ்ரீவாரி மெட்டுக்கு போகிற ஃப்ரீ பஸ்ஸோட டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா morning five A M to evening seven P M வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு நாலு ட்ரிப்பு தான் போவாங்க. ஆரஞ்சு கலர் பஸ் இருக்கும். நான் வேணால் அந்த வீடியோ கிளிப்பில் காட்டுறேன். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஒரு பஸ்ஸு கிராஸ் ஆகும். அந்த பஸ் தாங்க. அந்த மாதிரி பஸ் தான் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் கிட்டேருந்தே அந்த ஸ்ரீவாரி மெட்டுக்கு போகும். அதில் சப்போஸ் நீங்கள் ஃப்ரீயாக போகணுன்னா அந்த பஸ்ஸில் போய்க்கலாம். பட் அது க்ரௌடாக தான் இருக்கும் அந்த பஸ்ஸு. இல்லை நான் காசு கொடுத்து போகிறதுனா இங்கே A P S R T C bus railway station கிட்டே இருக்கும். இல்லை ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தாலே உங்களுக்கு ஆட்டோஸும் இருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாலாஜி பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
ஒன்பது மணிக்கே நம்ம வந்து இதில் திருவண்ணாமலை
ஸோ அங்கே டிக்கெட் எடுக்காதவங்க இங்கே எடுத்துக்கலாம் ஒரு வாட்டி. ஸோ அங்கே மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே டிக்கெட் எடுக்காமல் ஏறிக்கிட்டால் கூட இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் இங்கே முடிச்சிட்டா நேராக அலிப்பிரியில் செக்கிங் பண்ணிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிருவோம். ஸோ பிளாஸ்டிக் பாட்டிலாம் கொண்டு வந்தால் இங்கேயே குப்பையில் போட்டு வச்சுருவாங்க. ஸோ பிளாஸ்டிக் பாட்டிலாம் அலோடு இல்லை. ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தாலே உங்களுக்கு ஆட்டோஸும் இருக்கும். பேசிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு around per head hundred or two hundred கேட்பேன். கொஞ்சம் தூரம் தாங்க. ஸோ ஸ்ரீவாரிமெட்டுக்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு காலையில் நேரத்தில் போய் அங்கே இறக்கி விட்ருவாங்க. அங்கே டோக்கன் வாங்கிட்டு அங்கேருந்து கூட நீங்கள் நடக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம் மலைக்கு. லக்கேஜ் கூட அங்கேயும் கொடுத்தா நீங்கள் மேலே வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ நம்ம அலிப்பிரி ஸ்டெப்ஸோட டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு வயசு குழந்தைங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் பெட்டர் நீங்கள் வெஹிக்கிள்ஸில் போகிற மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா அனிமல்ஸ் எதுவும் வரனால தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க போல். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஈவினிங்க்கு மேலே ஆச்சுன்னா குரூப்பாக தான் உங்களை அனுப்புவாங்க. தனித்தனியாக அனுப்பிட மாட்டாங்க. ஒரு ஐம்பது பேர், எழுபத்தஞ்சு பேர், நூறு பேர் இந்த மாதிரி செட் ஆஃப் குரூப்பாக தான் உங்களை ஒன் பை ஒன்னாக அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. இது ரூலுங்க. ஆக்சுவலாக இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அனிமல்ஸ்லாம் வெளில புலி இந்த மாதிரிலாம் வருதுன்றதுனால இந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க. முந்தி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அலிப்பிரி கிட்ட உங்களுக்கு நடந்து போகிற வழியிலே டோக்கன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, free dharshanam டோக்கன்ஸு. பட் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அலிப்பிரி கிட்ட டோக்கன்ஸ் தரமாட்டேங்கிறாங்க. மெயினாக கொடுக்கறது இந்த மூணு இடம் தான். உங்களுக்கு வேறு யாரும் வேறு இடத்துல வாங்கி தரேன்னு சொல்லி பணங்கள்லாம் கேட்டால் கூட இந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. இப்போ நீங்கள் tirumala க்கு பைக்கில் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹெல்மெட் வந்து கம்பல்சரியாக இருக்கணுங்க. ஏன்னா ஹெல்மெட் செக் பண்ண பிறகு தான் உங்களுக்கு மேலேயே அலோவ் பண்ணுவாங்க. அது அலிப்பிரி அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ண விடுவாங்க. ஸோ ஹெல்மெட் கம்பல்சரியாக இருக்கணும். ரெண்டு பேருக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காச்சும் இருக்கணும் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அலிப்பிரியோட டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்போஸ் நீங்கள் பைக்கில் போகிற மாதிரி இருந்தால் early morning four A M to night ten பிஎம்ங்க. Tirupati to Tirumala ஆகட்டும், இல்லை tirumala டு tirupati வர்றதுக்காகட்டும், ரெண்டு டேரக்ஷனுமே. இதுவே நீங்கள் காரு, பஸ்ஸு, ஜீப்பில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு early morning three A M to night twelve A M வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இதாங்க அலிப்பிரியோட டைமிங்ஸு. இப்போ நீங்கள் லக்கேஜ் எடுத்து கொண்டு போகிற மாதிரி இருந்தால், அலிப்பிரி வழியாக நடந்து போகிற மாதிரி இருந்தால் கீழே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் லக்கேஜ் கவுண்டர் இருக்கும். அது நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் மேலே போய் ஜிஎன்சி கவுண்டர்னு tirumala வில் இருக்கும். அங்கே போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு உங்கள் லக்கேஜ் அங்கே வந்து வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ ஒரு மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பஸ்ஸில் வந்து ராம்பகிச்சா பஸ் ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அங்கேருந்து இறங்கி இப்போ நம்ம டீ குடிக்க வந்திருக்கோம். ஸோ மலைக்கு வந்தவொடனே ஃபஸ்ட்டு நாம் யாரை தெரியுமா பார்க்க போகணும்? பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வராக சாமியை தரிசிக்கணுமுங்க. இது வந்து ஒரு ஐதீகமாக. ஸோ வராக சாமியை இங்கே அடைக்கலம் கொடுத்ததே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருமாள் தான். ஸோ பெருமாளை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு நம்ம அவரை பார்த்துட்டு தான் நம்ம போய் பெருமாளையே பார்க்க போகணும். ஸோ இது வந்து எவ்ரி இயர் நான் மலைக்கு வந்தால் ஃபஸ்ட்டு வந்து பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து வராகசாமி அவரை போய் தரிசித்த பிறகு தான் பெருமாளையை பார்க்க போகிறது. சரி வாங்க, இப்போ நம்ம வராகசாமியை பார்க்க போகலாம். அதுக்கப்புறம் அன்னதானம் முடிச்சுட்டு அப்புறமா நம்ம க்யூ லைனில் போய் நிற்கலாம். ஓகேங்களா? இங்கே ஆப்போசிட்டில் இருக்க பஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த திருமலாவில் இருக்க ஆறு பிளேசஸை கவர் பண்ணுவாங்க. நூற்றி அறுபது ரூபா ஒரு ஆளுக்கு வசூல் பண்ணுவாங்க. என்னென்னா வேணுகோபாலசாமி டெம்பிள், ஜாப்பாலி ஆஞ்சநேய சாமி டெம்பிள், ஆகாசகங்கா, பாபநாசம், சிலாத்தோரணம், ஸ்ரீவாரி பாதாலு, இதெல்லாமே நூற்றி இருபது ரூபா கவர் பண்ணுவாங்க. ப்ரைவேட் ஜீப்ஸும் இருக்குது, பட் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. பட் இதுனா ஒரு ஆளுக்கு நூற்றி இருபது ரூபா. இந்த ஆறு கோயிலையும் மேலே இருக்க திருமலாவில் வந்தால் அது கம்பல்சரியாக பார்க்க வேண்டிய இடங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்தால் அதை கவர் பண்ணலாம்.
இந்த நீட்டுக்கு மாட்டான்.
கோயில் பக்கத்தில் இருக்க தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த வராகசாமி கோயில் இருக்கும். நான் போகிறேன் பாருங்கள். அப்படியே நேராக போய் லெஃப்ட் எடுத்தோம்னா கோயில், ரைட் சைடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் அன்னதானம் கவுண்டர் இருக்கும். ஸோ தெப்பக்குளத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தெரியறது தாங்க கோயில். அங்கே க்யூ நிற்கிது பார்த்தீங்களா, அதுதான் வராகசாமி கோயில். இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். ஸோ கிளைமேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. மலை மேலே திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு, இருட்டிக்கிட்டு இருக்கு அப்படியே. அந்த வராகசாமி டெம்பிள் டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா morning five A M to night nine பிஎம்ங்க. So Saturday to Monday வரைக்கும். ஸோ ஃப்ரைடே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டைம் வந்து மாறும், five thirty A M to nine thirty பிஎம்ங்க. வராகசாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படியே நேராக நம்ம இப்போ அன்னதானத்துக்கு போகலாம். அங்கே எவ்வளோ நேரம் ஆகுன்றதை பார்க்கலாம். மணி வந்து இப்போது ரெண்டாச்சு. அன்னதானம் டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து eight A M to ten thirty A M, lunch வந்து ten five ten thirty to four P M, four to five break. அப்புறம் ஃபைவ்லேருந்து நைட் டென் தேர்ட்டி வரைக்கும் அன்னதானம் ப்ரொவைட் பண்ணுவாங்க திருமலாவில். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அன்னதானத்துக்கு ஹால்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். க்யூ லைன்லேருந்து வெளியே வந்தாச்சு. இப்போ டைனிங் ஹாலுக்கு போய்கிட்டு இருக்கோங்க. பச்சடி வச்சுருக்காங்க, பொரியல் வச்சுருக்காங்க, சக்கரை பொங்கல் வச்சுருக்காங்க, ஒயிட் ரைஸ் வைப்பாங்க, அப்புறம் சாம்பார், ரசம், மோர். அன்னதானம்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சூப்பரான சாப்பாடு, நல்ல அன்னதானம். சாம்பார், ரசம், மோர், சக்கரை பொங்கல், பொரியல் அண்ட் அந்த துவையல் மாதிரி பச்சடி. ஆந்திராவில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் இந்த பச்சடி. நம்ம அன்னதானம் கவுண்டருக்குள்ளே இருக்கும்போது சரியான மழைங்க. இப்போ நின்றுச்சு போல், மறுபடியும் இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை வரப்போகுது. மணி வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணாச்சு. இப்போ நம்ம ராம்பகிச்சா பஸ் ஸ்டாப் கிட்ட போக போகிறோம். அங்கே தான் நமக்கு free bus வரும். அங்கேருந்து நம்ம ரிப்போர்ட்டிங் பண்ண இடத்துக்கு போக போகிறோம். ஏடிஜிஹெச் சர்க்கிளுக்கு நம்ம ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அஞ்சு மணிக்கு அந்த க்யூ லைனில் இருந்தால் போதுங்க.
இப்போ நம்ம ஃப்ரீ பஸ்ஸில் தாங்க இருக்கோம். கூட்டத்தை மட்டும் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸுங்க எப்பயுமே இப்படி தான் இருக்கும். பேக் டு பேக் பின்னாடி ஃப்ரீ பஸ்ஸஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ தரிசனமே வித்தவுட் டோக்கன் இல்லாமல் வந்திருப்பீங்களா, அதுக்கு வந்து இதான் பாயிண்ட்டு. ஸோ முந்நூறுரூவா டிக்கெட்டு, ஐநூறுரூவா டிக்கெட்டு இதெல்லாமே இங்கே தாங்க. ஸோ free dharshanam டோக்கன் எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு ஒரு க்யூ செப்பரேட்டாக இருக்குது. டோக்கன் எடுக்காமல் free dharshanam வர்றவங்களுக்கும் செப்பரேட் க்யூ இருக்குது. அது இங்கே தான். நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா free dharshanam இப்போ நம்ம டோக்கன் எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ டோக்கன் வாங்காமல் டேரெக்டாக கூட நீங்கள் சாமி பார்க்க வரலாம். பட் அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டைம் வந்து ரொம்ப எடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலேயே கூட எடுக்கும். அது எப்படின்னா கீழே இப்போ சப்போஸ் வராங்க, விஷ்ணுவாசத்தில் டோக்கன் இல்லை, ஸ்ரீனிவாசம் இந்த மாதிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் டோக்கன் இல்லைன்னா டைரெக்டாக மலை ஏறிடுவாங்க. ஸோ பஸ்ஸோ காரோ நடந்தோ எதுலையோ ஒன்று மலையில் வந்து இங்கே டைரெக்டாக க்யூ லைனில் ஜாயின் பண்ணிடுவாங்க. இதுக்கு செப்பரேட்டாக ஒரு க்யூ இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு three hundred rupees ticket. So free தர்ஷனமே ஆதார் card, அதாவது டோக்கன் நம்ம கீழே வாங்குறோம் பார்த்தீங்களா விஷ்ணுவாசத்தில், அது அதுக்கு செப்பரேட்டாக ஒரு க்யூ இருக்கும். ஸோ வித்தவுட் டோக்கனுக்கு கூட free dharshanam ஒரு க்யூ இருக்குது போல். ஸோ டோக்கனே எடுக்காமல் நீங்கள் நேராக வந்து மேலே க்யூ லைனில் நின்றுக்கலாம். பட் அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம டோக்கன் எடுத்துகிட்டு free dharshanam சாமி பார்க்குறத விட அதிக டைம் எடுக்கும் சாமி பார்க்க. அது நான் இப்போயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ ஸோ இதாங்க க்யூ லைனு. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நமக்கு ரிப்போர்ட் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு. ஏடிஜிஎச் சர்க்கிள் கிட்ட ராம்பகிச்சா கிட்ட பஸ் ஏறணும். free bus ஃபுல் பேக்கடாக இருக்கும். இந்த பஸ் எப்பயுமே அப்படி தாங்க இருக்கும். ஸோ இது வந்து டவுன் பஸ் மாதிரி மலை மேலே, பட் ஃப்ரீயாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஃப்ரீயாக அந்தந்த பாயிண்ட் வேணுமா இறங்கி annadhanam பண்ணணும்னா அந்த இடத்துக்கு ஏறிக்கலாம். உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் பண்ண பாயிண்ட் வேணும்னா அங்கே ஏறிக்கலாம். அப்படி இப்படி இறங்கி இறங்கி டவுன் பஸ் மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏடிஜிஎச் சர்க்கிள் வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம க்யூ லைனுக்குள்ளே போயிடுவோம். ஸோ ஃபோனு கேமரா அளவு கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நான் உள்ளே போயிட்டு எத்தனை மணிக்கு வெளியே வரேன்றதை நான் உங்களுக்கு சாமி பார்த்துட்டு வந்து லட்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக பத்து மணிக்கு நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்தில் தரிசனம் முடிஞ்சுச்சு. கரெக்டாக மூணே முக்கால் நாலு மணிக்கு நம்ம க்யூ லைனுக்குள்ளே போனேன். க்யூ லைனில் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் போட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் போட்டாங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கம்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சாம்பார் சாதமும் அண்ட் வெள்ளை ரவை உப்புமாவும் கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. அதை சாப்பிட்டு ஒரு ரெண்டரை மணி நேரம் கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் திறந்தாங்க. கரெக்டாக வெளியே வர்றப்போ மணி ஒம்பது ஐம்பத்தஞ்சுங்க. அப்படியே போய் லட்டு கவுண்டரில் போய் லட்டை வாங்கிட்டு ஒரு சூப்பரான தரிசனங்க. பெருமாளை இந்த அளவுக்கு என் லைஃப்பில் நான் இவ்வளோ பக்கத்தில் பார்த்ததில்ல. இதுக்கு முன்னாடி பெருமாள் தரிசனம் நான் நிறையா வாட்டி பண்ணியிருக்கேன். திருப்பதியில் இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி வருவேன். ஆனால் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நான் பார்த்துருக்கேன். என் லைஃப்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டேட்டில் மறக்க முடியாத ஒரு நாள்னு சொல்லலாம். அவ்வளோ க்ளோஸாக பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு லைனில் நின்று பெருமாளை பார்த்தேன். அப்படி அவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சொல்ல போனால். அப்படியே என்ன எனக்கும் அவருக்கும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அடி தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்தளவுக்கு இதுக்கு முன்னாடிலாம் அந்த செகண்ட் லைன் நடுவில் இருக்க லைன்லேருந்து சாமி பார்த்துருப்போம். பட் இந்த வாட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொதல் லைனில் போய் ஃப்ரண்ட்லேருந்து அவரை பார்த்தது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு தரிசனம். நியூஸில் டிவியில் சொல்கிற மாதிரிலாம் தரிசனத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம்லாம் ஆகிறதே இல்லைங்க. நேற்று க்யூ லைனில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் நின்றுருப்பேன். இன்ன இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணே முக்காவுக்கு உள்ளே போனேன். கரெக்டாக பத்து மணிக்கு வெளியே வந்துட்டேன். குறைச்சி பார்த்தா ஒரு ஆறு மணி நேரம் அவ்வளோதாங்க. டிவியில் இருபத்தி நாலு மணி நேரம் கூட்டம் அலமோதுது அலமோதுது இல்லைன்னு சொல்ல, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம்லாம் சாமி பார்க்கறதுக்கு அந்த அளவுக்குலாம் டைம் இல்லை. ஒரு சூப்பரான தரிசனம் நாம் வந்தது. லட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ கேட்டாலும் அவ்வளோ கொடுக்குறாங்க. பட் இது வந்து எனி டைம் இருக்காது. ஒரு டைம் டிமாண்டாக இருந்தால் பர் ஹெட்டுக்கு ஒரு ஆளுக்கு இந்த டோக்கனுக்கு வந்து ஒரு லட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா லட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு தான் கொடுப்பாங்க. பட் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறாங்க. நானே ஒரு பதினஞ்சு லட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது லட்டு வாங்கியிருந்தாருங்க. ஓவராலாக இந்த tirumala தரிசனம் vlog வந்து பார்த்துருக்கீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லியிருப்பேன். இன்னும் நிறையா பாயிண்ட்ஸ் வந்து பேச வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நான் ரூமுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மணி வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஆல் பத்தே முக்கால் பதினொன்னா போகுது. இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்குது நம்ம கீழே இறங்குறதுக்கு. பன்னெண்டு மணி ஆச்சுன்னா கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது tirumalaலேருந்து கீழே போகிற வழி. அப்புறம் நம்ம விடிய காலையில் மூணு மணி வரைக்கும் இங்கே தான் வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ சீக்கிரம் போய் பஸ்ஸு பிடிச்சி கீழே இறங்கிட்டு ரூம்குள்ளே போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் பேசுகிறேன். லக்கேஜ் கவுண்டரை வந்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. லக்கேஜ் கவுண்டரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் யார் ஃபஸ்ட்டு கவுண்டருக்குள்ளே, அதாவது நம்ம தரிசனம் க்யூ லைனில் போகும்போது அங்கேயே லக்கே லக்கேஜ் கவுண்டர் இருக்கும். மொபைலு பேக்கெல்லாம் கொடுக்கும்போது யாரோட ஐடி, அதாவது அந்த பர்சன் இருப்பாங்க இல்லையா, ஃபோட்டோ எடுத்துக்குவோம். அந்த ஸ்கேனரு ஃபோன் நம்பர் சொல்ல சொல்லுவாங்க. அவங்களே தான் பிக்கப் பண்ணுறதுக்கும் வரணும். இப்போ ஒய்ஃப் வந்து அந்த இடத்துல கொடுத்துட்டு பிக்கப் பண்ணுறப்ப ஹஸ்பண்ட் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்படி உள்ளே போகிறப்ப யார் ஃபோட்டோ எடுத்து நம்ம இது பண்ணோமோ அவங்களே தான் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கும் வந்தாகணுங்க. இது ரூல். எனக்கு முன்னாடி ஒருத்தர் அப்படி தான் கவுண்டரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே போகிற ஒய்ஃபை ஸ்கேன் பண்ணி பேக்கும் ஃபோனும் கொடுத்துருந்துருக்காரு. லக்கேஜ் டெலிவரி வாங்குறதுக்கு ஹஸ்பண்ட் வந்திருக்காரு. அவள் ஒய்ஃபு வரல, அவள் லக்கேஜ் கொடுக்கல, அந்த பர்சன் தான் வரணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரூம்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே போயிட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், மாதவரத்தில் என்னென்ன டிக்கெட் ஃபேர், அதாவது ரூம்ஸோட டீட்டெயில்ஸ் என்னன்றது. மலை மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது நூறு இது ரெண்டு தான். பட் இது வந்து சிஆர்ஓ ஆஃபீஸில் நீங்கள் நின்று க்யூவில் நின்று வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கு கம்பல்சரி டிக்கெட் உங்கள்கிட்ட இருக்கணும், தரிசனம் டிக்கெட்டு. அது இல்லாமல் ஒரு இங்கேயும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நின்று நீங்கள் ஆதார் கார்டை காமிச்சு அதுக்கு மொபைல் ஓடிபி என்ன லிங்காக இருக்கோ அந்த மொபைல் கையில் வச்சுக்கோங்க, அந்த ஓடிபி வரும். அதுக்கு அதை வச்சு நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்குது. அது கொஞ்சம் ப்ராசஸ்ஸு. ஸோ இதுதாங்க ராம்பகிச்சா பஸ் ஸ்டாண்டு. ஸோ இங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் டிக்கெட் கவுண்ட்ரு. வாங்கிட்டு நீங்கள் பஸ் ஏறிக்கலாம். பின்னாடி நிற்கிது பாருங்கள் ஏசி பஸ்ஸுங்க. ஸோ நம்ம ரிட்டர்ன் tirupati போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சுங்க. மணி கரெக்டாக பதினொன்று. ஸோ ஏசி பஸ்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே கண்டக்டர் ஏறி டிக்கெட் கொடுப்பாங்க.
மழையை வேணாம்னு சொல்லாதீங்க. உங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் எல்லா பாவத்தையும் கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டு போயிடுறானுங்க. இங்கே மழையே வர்றதில்லை.
அந்த லட்டு கொடுத்து விற்கிறாங்களா?
ஆ, நீ பை வாங்கிட்டா வச்சா இது எதுக்கு நீ அதை பார்த்தாண்டா நான் கேட்டேன்.
ஏன் நம்ம அது அக்காடை கொடுக்குறானா?
இல்லை, முருகன் சிலைக்கு மருதமலைக்கு இரநூத்தி பன்னெண்டு அடி வருது பீடத்தோட இல்லையா?
ஆ ஆமாம், ம் கீழே தான்.
மலேசியா முருகனோட பெருசா?
ஆமாம்.
ஸோ tirumala லேருந்து பஸ்ஸு பிடிச்சி நம்ம நைட்டு tirupati க்கு வந்தாச்சுங்க. ரூமுக்கு வந்தாச்சு. நைட்டு ரூமுக்கு வர கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி வந்தோடனே அப்படியே படுத்தாச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில இருந்து தான் இப்போ என் கார்டு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் ttd மெயின்டெனன்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம் ரொம்பவே பக்காவாக இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இருந்தால் தான் இவ்வளோ கூட்டம் வந்தாலுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் அங்கே இருக்காங்க. இன்னொன்று ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, பக்தர்கள் வந்து அவங்க கொடுக்குற அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ சப்போஸ் நம்மளோட க்யூவில் நிப்பாட்டிட்டாங்க ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி, அந்த இடத்துல நமக்கு ஏதாவது சம் ஃபுட்டு கொடுக்குறாங்க, ஒரு தயிர் சாதம் சாம்பார் சாதம் அந்த மாதிரி, அது வாங்கி சாப்பிட்டு அங்கே அந்த இடத்துல போட்டு போயிடுறாங்க. அட்லீஸ்ட் அது கொண்டு போய் கொஞ்சம் தூரம் க்யூ லைனில் போகிறப்ப பக்கத்துலேயே டஸ்ட்பின்னு இதெல்லாம் இருக்குது, அங்கே போட்டு போனால் கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ சாப்பிட்றாங்க அதே இடத்துல அப்படியே அந்த பேப்பர் பிளேட்ஸ் அப்படியே வச்சு கீழே அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அது இது பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. என்னதான் அவங்க நமக்காக அவ்வளோ வேலை செஞ்சு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே நம்மளும் கொஞ்சம் அந்த அந்த இடத்த நல்லா வச்சுக்கிறது நம்மளோட பொறுப்பு கூட இருக்குது. ஸோ இது பக்தர்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம free dharshanam எடுத்தோம் இல்லையா டோக்கனு, அந்த டோக்கனுக்கு ஒரு லட்டு தான் ஹெட் கவுண்ட்டு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா லட்டு வேணால் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு லட்டு ஐம்பது ரூபா கணக்குங்க. ஸோ எத்தனை லட்டு வேணால் வாங்கிக்கலாம். பத்து லட்டுன்னா ஐநூறுரூவா, இருபது லட்டுன்னா ஆயிரரூவா, அந்த மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம். நடந்து போகிற டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டெப்ஸில் ஸ்ரீவாரிமெட்டில் morning six A M to evening six A M. நம்ம அலிப்பிரி மெட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா morning five A M to night nine P M தான். ஏன்னா பஸ்ஸில் வர்றப்ப நைட் நான் உங்களுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம பஸ்ஸு வர வழியில சைடில் நடந்து வர வழி தான் இருக்கும். பட் ஒருத்தர் கூட நடந்து வந்துட்டு இருக்க மாட்டாங்க. முந்திலாம் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட் ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அனிமல்ஸு புலி இதெல்லாம் எதுவும் வரும்ன்ட்டு நைட் நைனுக்கு மேலே யாருமே அலோவ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் குரூப்பாக போனாலும் அலோவ் பண்ண கிடையாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க அலிப்பிரி கேட்டை. ஸோ அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்ம போய் free dharshanam டோக்கன் வாங்கினோம் இல்லையா விஷ்ணுநிவாசம், அங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம்ஸோட ப்ரைஸ் வந்து என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஏசி வந்து த்ரீ ஹண்ட்ரடுங்க, ஏசி வந்து எயிட் ஹண்ட்ரடுங்க, ஏசி டீலக்ஸ் ரூம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்டீன் ஹண்ட்ரடுங்க. இதே மாதிரி மாதவரம்னு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்க tirupati யில். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏசி ரூம் வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும், ஏசி டீலக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஆகுங்க. இதுவே உங்களுக்கு ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ttd இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூம்ஸ் ப்ரைஸ் வந்து என்னென்னா உங்களுக்கு ஏசி வந்து ஃபோர் ஹண்ட்ரட், நான் ஏசி வந்து டூ ஹண்ட்ரட், ஏசி டீலக்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இதுதான் கீழே இருக்கிற இந்த மூணு ரூம்ஸோட டேரிஃபுங்க. இதுவே உங்களுக்கு tirumala வில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இன்னும் சீப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஐம்பது ரூபா நூறுரூவா இதான் இது மட்டும்தான். பட் அங்கே ரூம்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் கம்பேர் டு கீழே இருக்கிற இந்த மூணு இடத்துலையும். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டை காமிச்சா கூட இது பண்ணிடலாம். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த tirumala வில் ரூம் எடுக்கணும்னா at least three to two to three hours நீங்கள் க்யூவில் நின்று எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஆதார் கார்டு கம்பல்சரியாக இருக்கணும், ஜெராக்ஸ் காப்பி, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அதுக்கு லிங்கான மொபைல் நம்பர் கையிலே நீங்கள் கேரி பண்ணணும், ஏன்னா ஓடிபி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தர்ஷன் டோக்கன்ஸ் கம்பல்சரியாக இருக்கணும். சிங்கிளாக போகிறவங்களுக்குலாம் ரூம்ஸ் தரமாட்டாங்க மலை மேலே. ஃபேமிலி அண்ட் அன்மேரிட் கப் அன்மேரிடாக இருக்கவங்களுக்கும் தரமாட்டாங்க. இது ரூல்னு சொன்னாங்க, அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ இதாங்க tirumalaவோட vlog. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த tirupati Palani A P S R T C bus vlogல தான் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ tirupati vlog போடுங்க ப்ரோ, திருப்பதி tirumala vlog போடுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் vlog வந்து பார்த்துருப்பீங்க, ராமேஸ்வரத்துலேருந்து tirupati Meenakshi எக்ஸ்பிரஸில் வந்திருப்பாங்க. வந்து ரூமில் செக்இன் ஆகிட்டு ஸோ இங்கேருந்து free dharshanam போய் டிக்கெட் டோக்கன் வாங்கிட்டு tirumala போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு நம்ம. ஸோ இந்த vlog உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. ஸோ நிறையா பேருக்கு tirumalaவில் எங்கெங்கே டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணம்லாம் கொடுத்து எங்கேயும் ஏமாறாதீங்க. நிறையா ஸ்கேம்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பணம் கொடு பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு சீக்கிரம் டிக்கெட் வாங்கி தரேன், free dharshanam டிக்கெட் க்யூவில் நிற்காம இப்படிலாம் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை என் பக்கத்துலலாம். பட் நானும் நிறையா ரீல்ஸ்லாம் பார்த்தேன். இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, ஐநூறுரூவா கொடுங்க, இந்த க்யூவில் நிற்காம நேராக கொண்டு போய் உங்களுக்கு லைனில் விட்டுறேன், சீக்கிரம் டோக்கன் வாங்கிட்டு வந்துடலான்னு. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் சாமிக்காக நிற்கணும்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். சீக்கிரம் போய் நம்மளா போய் சாமி பார்த்துட்டு எந்த ஒரு செலவு இல்லாமல் பட்ஜெட்டில் ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடலாம் நம்ம. ஸோ ஃப்ரீயாக டிக்கெட் எடுத்தாச்சு. சாமி பார்க்க கரெக்டாக நூற்றி பத்து ரூபாங்க பஸ், ஏசி பஸ்ஸு. இதே நான் ஏசி பஸ்னால் உங்களுக்கு தொண்ணூறுரூவாவில் முடிஞ்சிடும். மேலே போய் இறங்குனேன், வராக சாமி பார்த்து அன்னதானத்தில் மத்தியானம் சாப்பாட்டுனால திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் நேராக வந்து க்யூவில் நின்னங்க, அவ்வளோதான். க்யூலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஃப்ரூட்டி, அதாவது வேர்க்கடலை இதெல்லாம் கூட அவங்க பக்கத்தில் இருக்க கடைக்காரங்கெல்லாம் சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வேணுன்றவங்க வாங்கி குடிச்சிக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் க்யூவில் போட்டு அடைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது வர்றது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் மெதுவாக க்யூ கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்தோம். அங்கே வந்தோன்னே ஒரு ரெண்டரை மணி நேரம் போட்டு அடைச்சாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதமும் வெள்ளை ரவை உப்புமா கொடுத்தாங்க. நல்லா சுட சுட இருந்துச்சு. அவங்க சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இந்த vlog உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேங்க. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் tirupati பற்றி, tirumala பற்றி சொல்லியிருப்பேன். தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யார் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம பக்கத்தில் இருக்க travel with Aravind subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமாக டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துலேருந்து ஆரம்பித்தேன். tirupati மலையிலேருந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு vlog வந்து பார்த்தீங்கன்னா tirupatiலேருந்து சென்னை சப்தகிரி எக்ஸ்பிரஸில் ட்ரெயின் vlog பண்ணியிருப்போம். ரெண்டரை வருஷத்தில் இவ்வளோ பெரிய growth, near almost ten thousand subscribers reach பண்ண போகிறோம். டென் தௌசண்ட் சப்ஸ்கிரைப்ஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பெரிய மைல் ஸ்டோன் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ மேலும் சப்போர்ட்ஸ் நிறையா கொடுங்க, இன்னும் நல்ல கண்டென்ட்ஸ்லாம் எடுத்து தரேன் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ மீண்டும் வேற ஒரு vlogல நான் மறுபடியும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.